இந்த முட்டா பையன் தள்ளி தள்ளி படுத்துக்கிறான். தனமா சண்டை போடுற அந்த பொண்ணு கூட வெடிட்டு பேசிக்கிறேன். ஏய், இவன் என்ன பஞ்சரான பசங்களோட எல்லாம் பேசிட்டு இருக்கானே, வாடாங்க.
வந்துடுறேன்.
டேய் உட்கார், அட உட்காரப்பா.
யோ விடியா, விடு பெருசு. யோ விடு பெருசு.
இந்த பாரு, கவர்மெண்ட் மாப்பிள்ள சவகாசம் உனக்கு வேண்டாம். பொம்பளை விஷயத்துல ரொம்ப மோசம். ஊரையே எதிர்த்து தகராறு பண்ணி அவன் உன்னை தங்க வச்சானே, அப்பவே நினைச்சேன் எலி என்னடா அம்மனத்தோட ஓடுதேன்னு.
சின்ன வயசு பொண்டாட்டி மாமியார் மாமனார் கூட சண்டை போட்டு போயிட்டாங்க. ஜாக்கிரதையா நடந்துக்கப்பா.
இந்த கிழவன்ல பாருப்பா, அவனுக்கு இருக்கவே இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னானுங்க. இப்ப அங்கேயே டேரா போட்டானுங்க. என்னைக்காவது எசக்க பசக்க பேச போறானுங்க. அவன் சவுக்கு எடுத்து பின்னு பின்னு பின்ன போறான்.
எது கூப்பிட்டீங்க என்ன?
என்ன சோழிக்கு போலையா?
போகணுங்க, கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறா, குடிச்சுன்னு போக வேண்டியதானுங்க.
ஏண்டா நீயும் உன் பஞ்சாதியும் ஒருத்தர் ஒருத்தர் சிநேகமா இருந்து கல்யாணத்தன்னைக்கு உங்க அக்கா புருஷன் தகராறு பண்ணி தாலியை கட்டினியாம அப்புறம் தள்ளி தள்ளி படுத்துக்கிறீங்க.
ஆமாங்க, இது ஒரு பழமைன்னு கூப்பிட்டு வச்சு கேக்குறீங்க பாருங்க.
அச்சே நான் கழுத.
கல்யாணத்துக்கு நகையும் புடவையும் வாங்கணுமில்லண்ணே.
ஆமா,
நானும் அப்படி இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசுல வாங்கிட்டு வந்தேண்ணே. வந்து பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருந்தேன், அவனை திருடி விட்டானே.
சுட்டானுங்களா?
ஆமாங்க, அதையும் நான் மாமங்கிட்ட வந்து சொன்னங்க. அவன் டங்கு டங்கு டங்குன்னு கூச்சிட்டு நம்ம பண்ணிட்டாங்க. ஆனா இவ கட்டு நாய மாமனைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னுட்டாளுங்க. நானும் என்ன ஆனாலும் சரி அப்படின்னு தாலி கட்டிவிட்டானுங்க.
சரிடா, அதுக்கு இதுக்கு என்ன?
அதுல இருந்து ஒரு வைராக்கியங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு நகையும் புடவையும் என் பொண்டாட்டிக்கு வாங்கி போட்டு என் மாமன் முன்னாடி கொண்டு நிப்பாட்டி நானும் ஆம்பளை தாண்டா நிரூபிச்ச பிறகுதான் குடும்பம் நடத்ததான் முடிவு பண்ணிருக்கேங்க. அதனால அது வரைக்கும் நான் ரெண்டு பேரும் தொட்டுக்கிறது இல்லைன்னு எங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தைங்க.
சரி, எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்க?
எங்க சாமி பாதி பணம் சேர்த்திருக்க. இப்பெல்லாம் ஜனங்க சொல்லி வச்ச மாதிரி அடிச்சுக்கிற வரல வேடிக்கை பாக்குறாங்க. அடிச்சு முடிச்சு வசூலுக்கு தட்டு எடுத்தா அம்பேல்னு காலி ஆயிடுறாங்க.
ஆ
இன்னும் பாதி பணம் சேர்க்க எப்படி ஆறு ஏழு மாசம் ஆயிரும் சாமி.
சரி, அதுக்காக ஆறு மாசம் தள்ளி போடாரா, மீதி பணத்தை நான் கொடுக்குறேன்.
சாமி
ஏ, அதை உட்காந்துருக்கான்ல வெட்டி பசங்க, அவங்களுக்கு என் பணத்தை நான் வாங்கி கொடுத்தன சாராயத்துக்கு இந்த ஊர்ல பத்து கல்யாணம் பண்ணிருப்பேன்டா. இதை நான் என் தங்கச்சிக்கு பண்ற சீதனமா வச்சுக்கோ. ஆ, இரு, பணம் எடுத்துட்டு வரேன்.
ஆளுத்தான் வெட்டு குத்துன்னு பேசுறாரே தவிர மனசு என்னமோ லட்டு மாதிரி தான்.
சீலை வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடும் இல்லையா?
பறந்துகிட்டு வந்து நிக்க மாட்டேன்.
சீலையும் தாலையும் மட்டும் வாங்கி வந்து நிக்காத.
பின்ன
தலை நிறைய மல்லிகைப்பூ, தலைமாட்டில் வச்சுக்க நாலு ஊதுவத்து குச்சி வாங்கிட்டு வா.
அடேங்கப்பா, அசத்தீர்வ போல இருக்க. படத்துல வர்ற மாதிரி பாட்டுக்கிட்டு பாடிடாத. பக்கத்து வீட்டுல இருக்கிறவனுங்க ஓசிலேயே ஒளி ஒளி பாத்துருவானு.
யோ, பழையது குடிச்சிட்டு போயா.
மூஞ்சா பாரு, பழைய சோறு குடிக்கிறதா? கையில இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு எவன் பழைய சோறு குடிப்பான்?
சரி சரி, சீக்கிரம் வந்துரு.
ஏண்டா சொக்கு, அந்த சவுக்குல அடிச்சுட்டு ஆடுறானே அவன் பொண்டாட்டி அம்சமா இல்ல?
முதலாளி, இது நியாயம் தானா, தர்மம் தானா, இந்த வயசுல சேவை தானா?
என்னடா வயசாகி போச்சு எனக்கு? பொண்ணு லட்சணமா இருக்கு, ஏற்பாடு பண்றான்னா.
என்ன அது ஏற்பாடு?
ஏற்பாடெல்லாம் ஒண்ணு இல்லையம்மா.
அந்த வித்தகார பொண்டாட்டி ஏற்பாடு பண்ண சொல்றாருமா.
இத பாருங்க, எனக்கு ஏதாவது துரோகம் பண்ண நினைச்சீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். ராத்திரியில தூங்கும் போது தலையில கல்ல தூக்கி.
வயசு பிள்ளை வச்சுட்டு பேசுற பேச்சாடி இது. புருஷன் வீட்டுக்கு போனா அப்படியே பொழைச்சுக்கு. ஓ டேய், கால் அமத்துன்னு சொன்னா குடும்பத்துல குழப்பம் பண்றியா? கழுத்துல கொண்டு போடுவேன்.
நீங்க தானே சொல்லி சொன்னீங்க.
என்ன
இது சொல்றான்னு?
அமுத்துற, கால் அமுத்துற. சம ஒரு பத்து ரூபா இருந்தா கொடுங்க சாம.
என்னடா எதுக்கு?
சினமா போகணும் சாம.
காலே ஒழுங்கா அமுக்க தெரியல, பத்து ரூபா எங்கடா பொண்டாட்டி?
ஏன் சாம?
கூப்பிட்டு அவளே அமுக்க சொல்லு.
பாபுல அமுக்கு புல வா. பரவாயில்ல சாம.
பரவாயில்ல, இந்தா எச்சி கையெடு.
வாங்க புல. ஏ என்ன இழிப்பு?
இல்ல, ஒண்ணு நினைச்சேன் சிரிச்சேன்.
நீ என்ன நினைப்ப, எப்படி எப்படி நினைப்ப, என்னென்னலாம் நினைப்பேன்னு எனக்கு தெரியும்டா. டே இங்க வர. டே, இந்த வீட்டுல வேலை செய்யற வரைக்கும் கற்பனை கிற்பனை பண்ணுன உன் கழுத்து நெரிச்சு கொன்னே போடுவேன். ஜாக்கிரதை.
ஐயா வணக்கங்க.
வாயா உட்காரியா, தண்ணி போடு.
ஐயா வர சொன்னீங்களாம்மா?
அது போடு ஒரு ரவுண்டு.
இருக்கட்டும், பரவாயில்ல. அட பரவாயில்ல, வேலையை சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லையப்பா, நம்ம எம்எல்ஏ இல்ல,
ஆ யார் கருணாகர வேலை?
அவங்க கட்சிக்குள்ள ஏதோ கசமுசா போல் இருக்கு.
சரிங்க.
வேற கட்சி ஆள்னா அவனே முடிச்சு போடுவேன்.
ஆமாங்க.
அவங்க கட்சிங்கனால யோசிக்கிறான் போல் இருக்கு.
என்னது கட்சிக்குள்ளே அடிச்சுக்கிறாங்களா?
ஆட நீ வேறப்பா, இப்ப ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு சண்டை வர்றதை விட கட்சிக்குள்ள அடிச்சுக்கிறதா அதிகமா போச்சு.
அது எந்த கட்சி?
ஏன் சொல்லி போட்டு நாங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிறதா? சும்மா ரே. ஒரு விலாஸ் மேல கொடுத்துருக்கானுங்க, பார்த்து கையை காலை வாங்குறதுன்னு வாங்கி போட.
சரிங்க முதலாளி. முதலாளி இல்ல வந்து வாங்கிக்கிறேன் முதலாளி.
பணம் வேணுமா?
முதலாளி, இந்த விலாசம் எழுதி கொடுக்குறப்ப கையை யாருக்கு எடுக்கணும் காலை யாருக்கு எடுக்கணும்னு எழுதி கொடுத்தீங்கன்னா தெளிவா எடுத்துருவேன். இல்லைன்னா மாத்தி எடுத்துருவேன் பாருங்க. அப்புறம் வரலாம் முதலாளி.
இந்தாப்பா, ஏதாவது உதவி வேணும்னா என்னை கூப்பிட்டு நான் வர்றேன்.
என்னங்க யாரு சாருங்களா? உங்க உதவி இருந்தாதான் என்னால சண்டை போட முடியுன்ற நிலைமை எனக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கே நான் தூக்கு போட்டு தொங்கிடுவேன். வர முதலாளி.
ம்
என்ன முதலாளி இவ்வளவு கேவலமா பேசிட்டு போறான்?
டே, நீயும் அவன் அப்படி கேட்டுருக்க கூடாது, அவனும் உன்னை அப்படி கேட்டுருக்க கூடாது. இது பாரு, நம்ம கையால் என்ன முடியுமோ அதை தான் நாம் செய்யணும். காலம் டே பரதேசி நாய்.
என்ன மாவட்டம் திடீர்னு வண்டி நின்றுச்சு? ஏதாவது சக்கரத்துல சிக்கிருக்கும், வா போய் பார்க்கலாம்.
டேய்,
அண்ணா வாங்கண்ணா. வணக்கண்ணா. என்ன நீங்களே மேல வந்துட்டீங்க? கூப்பிட்டு நான் கீழே வந்திருக்க மாட்டேன்.
என்னடா அதெல்லாம்
கயிறுங்கண்ணா. ஒண்ணு இல்லைங்கண்ணா, உங்க வண்டி எல்லாம் பிரேக் எல்லாம் போகுதுன்னு சொன்னாங்க. அதான் ஒரு கயித்தை போட்டு பார்த்தேன். வண்டி எப்படி நச்சு நினைச்சுங்களாண்ணா?
கிண்டலா போச்சா? ஏய்
உங்ககிட்ட எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களா? சும்மா சண்டை போடலான்னு தான். ரெடி ஆயிக்குங்க.
டான்
ரெடிங்களாண்ணா? எப்படி வெத்தலை போட்டு வரட்டுங்களா, இல்ல உங்களுக்கு போட்டு விட்டு அப்புறம் நான் போட்டுட்டுங்களா?
ஜாய்.